பெஞ்சமின் பிராங்க்ளின் பொன்மொழிகள். மனித வாழ்வை இறைவன் இயக்குகின்றான். அவன் பார்வையில் இருந்து யாரும் தப்பிவிட முடியாது. நான் நீண்ட நாள் உயிர் வாழ இந்த உண்மைதான் உறுதியாய் இருக்கிறது. அடுத்து, மருந்தின் பெயரை உச்சரித்தால் மட்டும் நோய் குணமாகாது. சான்றோர் உபதேசங்களை படித்தால் மட்டும் போதாது, அதன் வழி நடக்க வேண்டும். அடுத்து, நடந்து முடிந்தவைகளை நினைத்து வருந்தி கொண்டே இருப்பதை விட்டுவிட்டு ஒரு மணி நேர உழைப்பால் உங்கள் துயரத்தை போக்கி மகிழ்வாக வாழலாம். அடுத்து, நீ எதை செய்ய வேண்டும் என்று கருதுகிறாயோ அதையே தீர்மானம் செய்து கொள். தீர்மானம் செய்த பிறகு ஒத்தி போடுவது நல்லது அல்ல. அடுத்து, உடலை நோய்களில் இருந்து காத்திட ஓய்வும் ஒரு வேளை உண்ணாவிரதமும் சிறந்த வழி. அடுத்து, மனதை தூய்மையாக வைத்துக்கொள். தவிர்க்க முடியாத இடையூறுகள், சின்ன சிறு துன்பங்கள் இவைகளை பெரிதுபடுத்தி மனதை காயப்படுத்தி கொள்ளாதே. அடுத்து, உனது மனசாட்சிக்கு மறுபெயர்தான் கடவுள். உன் உள்ளேயே உள்ள தெய்வத்தை பூஜித்தால் தவறுகளில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். அதிகமாக பேசுவதாலேயே உன்னை அடையாளம் கண்டுகொள்கிறார்கள். சில நேரங்களில் அதுவே உனக்கு சிக்கலாகி விடுகிறது. அடுத்து, ஒரே வரிசையாக ஊர்ந்து செல்கின்ற எறும்பு பேசுவது இல்லை. பேசி திரிகின்ற மனித நிலத்திலே ஒழுங்கு இல்லை. அடுத்து, அறிவை திரட்டுவதற்கு மூலதனம் தேவையில்லை. பின்னாளில் அவன்தான் அறிஞனாக, ஞானியாக, மகாத்மாவாக மாறுகின்றான். அடுத்து, அறிவை ஆக்கத்திற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மாறாக அழிவிற்கு பயன்படுத்தி கொண்டால் ஒரு நாள் உன்னையே அழித்து கொள்ள துணை செய்யும். அடுத்து, அனுபவம் ஒரு நல்ல பள்ளிக்கூடம். அதில் முட்டாள்கள் நுழைய மறுப்பார்கள். செல்வம் சேர சேர எச்சரிக்கையாக இருங்கள். காரணம், சாத்தான் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறான்.